வணக்கம். கரூர் மாவட்டம் மேலக்கரூர் சார் பதிவாளர் திரு முகமது அப்துல் காதர் கரூர் நகர காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்கிறார். என்ன புகார் அப்படின்னா, வாங்கல் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் மகள் சோபனா என்பவர் தனது சொத்தை 6 பேருக்கு கிரயம் செய்ய கொடுக்க வந்திருந்தார். அப்போது சொத்தில் அசல் ஆவணம் தொலைந்து விட்டதாக கூறி சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் சிஎஸ்ஆர் நகலை ஆவணத்தின் சார்பில் ஆவணதாரர்கள் சார்பில் யுவராஜ், பிரவீன் ஆகியோர் அளித்தனர். பிறகு வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் பெறப்பட்டதாக கூறப்படும் சான்றிதழ், அதாவது நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட், கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த சான்றிதழ் போலியானது என்று சோபனாவின் தந்தை பிரகாஷ் என்னிடத்தில் புகார் கொடுத்தார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதை அடுத்து யுவராஜ், பிரவீன் ஆகியோர் எனது அலுவலகம் வந்து அரசியல் அதிகாரமிக்க நபருக்காக இந்த நிலம் பத்திரம் செய்யப்படுகிறது எனவும் கிரயம் செய்ய பத்திரத்தை ஒப்படைக்கவில்லை என்றால் வேலைக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு கிடையாது, உன் வேலைக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இந்த 2 பேரும் மிரட்டுறாங்க. என்னை மிரட்டினாங்க. எனவே என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு அளிப்பதுடன் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சார் பதிவாளர் ஒரு புகார் கொடுக்கிறார். இது தொடர்பாக யுவராஜ், பிரவீன் உள்பட 7 பேர் மீது கரூர் நகர காவல் நிலையத்தினர் கடந்த 9ஆம் தேதி வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சார் பதிவாளர் கொடுத்த கேஸை வந்து இவங்க லோக்கல் போலீஸில் எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்ட பிறகு அது வந்து சிபிசிஐடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. சிபிசிஐடி ட்ரான்ஸ்ஃபர் ஆனதோட இன்னொன்று பாருங்கள், மேலும் இந்த நிலம் மோசடி தொடர்பான முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar மீது சோபனாவின் தந்தை பிரகாஷ் எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகார் இல்லாமல் அந்த சொத்துக்கு சொந்தக்காரரே அவர் தான், பொண்ணுக்கு கிரயம் பண்ணிட்டார், தான செட்டில்மெண்ட் பண்ணிட்டார். அதை இவங்க தொலைஞ்சு போன மாதிரி நான் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு வில்லிவாக்கத்தில் வாங்கிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஃபோர்ஜரி பாருங்க, சொல்ல வராங்க. எஸ்பி அலுவலகத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். இப்போ அது ஒரு புகார் ஆகிப்போச்சுங்களா. இந்நிலையில் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் MR Vijayabaskar முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணி இப்போ 3வது தடவையாக தள்ளுபடி ஆகி போச்சு. முன்ஜாமீன் 3 முறை தள்ளுபடி ஆகிறதுக்கு சிபிசிஐடி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே? சொல்லுங்கள். அரெஸ்ட் பண்ணலை.
ஆகவே அதிமுகவின் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar தற்போது தலைமறைவாகிவிட்டதாக தகவல். புரிஞ்சு போச்சு அவருக்கு. 3 முறை டிஸ்மிஸ் ஆகிப்போச்சு. அடுத்து நம்மளை லாடம் கட்டிடுவாங்க, காப்பு கட்டி உள்ளே போட்டுருவாங்க அப்படிங்கிறது அவருக்கு கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. MR விஜயபாஸ்கரை போலீஸார் தொடர்ந்து தேடி வருகிறார்கள். எங்கே போய் ஒளிய போகிறாரு? எப்படியும் மாட்டி தான் ஆகணும். 100 கோடி மதிப்புள்ள சொத்தை மிரட்டி வாங்கிய வழக்கில் MR விஜயபாஸ்கரை கைது செய்ய CBCID போலீசார் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார்கள் அப்படின்றதா செய்தி. இன்றைக்கும் வந்து அந்த முன்ஜாமீன் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வில்லிவாக்கத்தில் போய் இவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்டு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு CSR வாங்கி அதுக்கப்புறம் கண்டுபிடிக்க முடியலன்னு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. ஏங்க, சொத்து 100 கோடி ரூபாய் சொத்து, அந்த டாக்குமெண்ட் எப்படி தொலைஞ்சு போகும்? ஏங்க, எந்த முட்டா பயலாவது நம்புவானா இதை? 100 கோடி ரூபாய் சொத்து டாக்குமெண்ட்டு தொலைஞ்சு போகணும்னா போலீஸ் கேட்க வேண்டாமா? எப்படி தொலைஞ்சு போச்சு, உங்ககிட்ட அந்த டாக்குமெண்ட் எப்படி வந்துச்சு, எங்கே உள்ள இடத்துக்கு இங்கே வந்து கேட்குற, அந்த டாக்குமெண்ட்டு இங்கே ஏன் எடுத்துன்னு வந்த, இவ்வளோ கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? போலீஸு போட்டு கொடுத்துட்டாங்க. எத்தனை லட்சம் கை மாறிச்சோ தெரியாது. இதில் வில்லிவாக்கம் போலீஸாரையும் வழக்கில் சேர்க்கணும். எப்படி நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க நீங்கள்? எந்த ஊரில் இருக்கிற சொத்துக்கு நீங்கள் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்? வில்லிவாக்கத்துக்கு எதுக்கு அந்த டாக்குமெண்ட் எடுத்துன்னு வந்தாங்க சொல்லுங்கள்? அதுவும் இவங்க ஃபேப்ரிகேட் பண்ண டாக்குமெண்ட்டு, ஒழுங்கான டாக்குமெண்ட் கிடையாது. இதெல்லாம் விசாரிக்க வேண்டாமா? ஏங்க, ஒரு சின்ன பொருள் காணாத போனாலுமே போலீஸ் 1008 கேள்வி கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் ஆன்லைனில் இப்போ வந்துடுச்சு. போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் எதுக்கு போகிறீங்க? ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போக வேண்டியதானே? ஆட்டோமேட்டிக்காக அந்த ரசீது எடுத்துன்னு போனால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்துட போகிறாங்க. எதுக்கு நீங்கள் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டு மேனுவலாக போய் வாங்குறீங்க? அதுக்கு தான் ஆன்லைனில் நீங்கள் எது வேணாலும் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்களே. ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ரசீது அதிலே வந்துட போகுது. கொடுத்த காப்பி அதான் ரசீது. ஏன் ஸ்டேஷனுக்கு தேடி போய் வரீங்க? அப்போ அந்த வில்லிவாக்கம் ஸ்டேஷனில் இவங்களுக்கு வேண்டிய போலீஸ் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வில்லிவாக்கம் ஸ்டேஷனில் போய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்கள்? அப்போ வில்லிவாக்கம் காவல்துறை காவல் நிலையத்தில் இருக்கின்ற இது வந்து சாதாரணமாக கொடுத்துருவாங்க. இன்ஸ்பெக்டர் தான் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ, புரியுதுங்களா? இவங்களுக்குள்ள இந்த மோசடியில் லிங்க் இருக்குது. இதையும் விசாரிக்கணும். இவங்க மேலேயும் எஃப்ஐஆர் பண்ணணும். எப்படி கொடுத்தாங்க? 100 கோடி சொத்து உள்ள டாக்குமெண்ட்டை ஒரு சாதாரணமாக வெளியே எட்டுன்னு வர முடியுமா சொல்லுங்கள்? எந்த பைத்தியக்காரனா நம்புவானா அதை நம்ம சொன்னால் சொல்லுங்கள்? டாக்குமெண்ட்டை எட்டுன்னு வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே வந்தாலும் நீ விற்க போகிற, கிரயம் பண்ண போகிற, நான் ரிஜிஸ்டர் பண்ண போகிற, செராக்ஸ் காப்பி எட்டுணுன்னா பார்ட்டிகிட்ட காட்டுவாங்க, அதுக்கப்புறமா தான் மீதி. ஒரிஜினல் டாக்குமெண்ட் எட்டுன்னு வந்து எப்படி நீ மிஸ் பண்ண? யாருக்கு பூ சுற்றுறது?
பாருங்க, திமுக ஆட்சி, திமுக போலீஸு ஏமாத்திரம் அண்ணா திமுககாரன். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவங்களுக்குள்ள எவ்வளோ ஒற்றுமை இருக்குது பாருங்கள். கோல்மால் பண்ணுறது, திருவாடுதனம் பண்ணுறது, திருக்குத்தனம் பண்ணுறது, அயோக்கியதனம் பண்ணுறது, ஃப்ராடுதனம் பண்ணுறது எல்லாம் எங்கள் அண்ணா ஒன்றா தான் இருப்பாங்க. அதுக்கு இது ஒரு உதாரணம். விஜயபாஸ்கர் என்ன 8 தலை 16 கொம்பு உள்ளவரா? பிடிச்சி உள்ள போட வேண்டியதானங்க. சும்மா கண்டதுக்கும் பிடிச்சி உள்ள போடுறீங்கல்ல. சொல்லுங்கள், ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் ஒரு பாமரன், நம்மளை மாதிரி தலை காஞ்சவன். வேறு யாராவது பொலிட்டிக்கல் ப்ரெஷர் உள்ளவங்க இருந்தாங்கன்னா இது வரைக்கும் ஒரு 10 லட்ச ரூபா வாங்கி விஜயபாஸ்கரை உள்ளே போட்டிருப்பாங்க. அப்படித்தான் சொல்லணும் நம்ம. அப்போது பாமரன் கொடுத்தா உங்கள் இஷ்டத்துக்கு இழுக்கடிப்பீங்க, எஃப்ஐஆர் போட மாட்டீங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணீங்க, சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த நேரத்தில் மட்டும் சட்டத்தை கரெக்டாக பயன்படுத்துவீங்க. உங்களுக்கு வேண்டிய வந்தாங்கன்னா அந்த சட்டத்தை அப்படியே கயிறு கட்டி தூக்கி வச்சுட்டு சட்டத்தை நீங்கள் மாற்றி எழுதிடுவீங்க. இதுதான் நடந்துன்னு வருது. எல்லாரும் அதான் பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? நம்ம கூவோ கூவோ கூன்னு கூவிக்கிட்டு இருக்க வேண்டியது தான், நாய் மாதிரி கத்தின்னு இருக்க வேண்டியது தான். யாரும் கேட்க போகிறல. இந்த காதில் வாங்கி இந்த காலை விட்டு போக்கினே இருப்பாங்க. சொல்லுங்கள், நிலவரம் இப்படி இருக்குது. அதனால் நம்ம இந்த சமுதாயத்தில் யாரையுமே நம்பி வாழ முடியல. புரியுதுங்களா? அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும், நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதில்ல. இது எப்பொழுது மாறும்? இந்த நிலை எப்படி மாறும் அப்படின்னா, குடிக்கும் போதைக்கும் அடிமையாகாமல் நேர்கொண்ட பார்வையில் இருக்கின்ற இளைஞர்கள் உருவாக வேண்டிய இந்த நேரத்தில் சாராயத்தை குடிச்சிட்டு வாழ்க்கை நாசமாக போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களாம் விழிப்புடன் இருந்தால் தான் இந்த சமுதாயம் திருந்தும், இந்த சமுதாயத்தை நல்ல வழி கெட்டு வர முடியும். இல்லைன்னா சத்தியமாக இந்த சமுதாயத்தை நாம் மீட்டெடுக்கவே முடியாது. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.